அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சக ராசிக்காரர்கள். திருக்கொள்ளிக்காடு தான் அர்த்தாஷ்டம சனி. திருக்கொள்ளிக்காடில் போயிட்டு அரை கிலோ நல்லெண்ணெய், அரை கிலோ பசு நெய், கால் கிலோ விபூதி, கால் கிலோ குங்குமம் கொடுத்து கோயில் முறைப்படி பூஜை பண்ணி விபூதி குங்குமத்தை வாங்கிட்டு வந்து நல்லா காய வச்சுருங்க. பெட்ரூமில் கொஞ்சம், பூஜை ரூமில் கொஞ்சம், கொஞ்சம் வெளியில் போகிறச்ச வரச்செல்லாம் பேக்கில் கொஞ்சம். எக்ஸசைஸ் முக்கியம். யோகாவோ எக்ஸசைஸோ மெடிடேஷனோ ஏதாவது ஒன்று பண்ணணும். ரத்தத்தில் பரவக்கூடிய தொற்று நோய்கள், பிபி, கொலஸ்ட்ரால், சுகர் கண்டிப்பாக மானிட்டர் பண்ணணும். கிட்னி ஃபங்க்ஷன் டெஸ்டெல்லாம் எடுக்கணும். லிவர் ஃபங்க்ஷன், கிட்னி ஃபங்க்ஷன், ஆனால் அதுதானே பியூரிஃபிகேட் பண்ணுறது. குரு 6ல் இருந்து குரு 7ல் வராரு, சூப்பராக இருக்கும். குரு பார்வை 7ஆம் இடத்தில் சமசப்தமாக உங்கள் மேலே பார்க்குது. லாபம் ஏற்படும். லாபம்னா என்ன? தொழில் நல்லா வரும். பெற்றோர் பெரியோர் ஆசீர்வாதம் பண்ணுவார்கள். உங்களுக்கு வேண்டியதெல்லாம் குடும்பத்தில் இருக்கக்கூடியவர்கள் மூலியமாக கிடைக்கும். அல்ல வேற்றும் இடத்தில் உங்களுக்கே சம்பாதிப்பீர்கள். ஏதாவது லெவலில் மரியாதை கிடைக்கும். தைரியம் ஏற்படும். மன அழுத்தத்திலே அதிகமாக இருக்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சகம், சந்திரன் நீச்சம் இல்லை, அதெல்லாம் மாறிடும். எல்லாவற்றிலும் சமாளிக்கலாம் என்ற நம்பிக்கை ஏற்படும். தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்தி ஏற்படும். டக்கு டக்குன்னு கல்யாணம் ஆண்டுகள்லாம் முடிச்சுக்குங்க. குழந்தை பிறக்கணும், மெடிக்கல் பார்க்கணும், அதெல்லாம் போய் டக்குன்னு பாருங்கள். ஐவிஎஃப் இருந்தாலும் பண்ணிவிடுங்க, யோசிக்காதீங்க. வேலையில் மாற்றம் எதிர்பார்த்து காத்து இருந்தால் கிடைக்கும். நீங்களும் அபிராமி அந்தாதியில் 40, 59, 75 படிக்கணும். ஆனால் 5ல் ராகு இருக்குது. பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரத்தில் ரொம்ப கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் சண்டை போடக்கூடாது, சபிக்கக்கூடாது. ஏதாவது லேட்டாக வந்தாங்கன்னா ஏதோ உங்கள் பிள்ளைங்க உங்களை கிண்டல் பண்ணி தட்டி விட்டால் உடனே கோவப்படக்கூடாது. போகிற வழியில் அடிப்படுவார், மாட்டிப்பார் குழந்தை. அப்புறம் யார் பார்த்துக்கிறது? நீங்கள் தான். புரியுதா? குடும்பத்தில் அதிகமாக இருக்கணும். 7ல் குரு வந்தாலும் குடும்பத்தை கவனமாக பார்த்துக்கணும். குடும்பத்தில் கணவன் மனைவி சாதாரண சண்டை பெரிய சிக்கலாகிடும். கோர்ட்டு கேஸு, police ஸ்டேஷன்லாம் போயிடுவீங்க. என்னடா shelvi இப்படி பேசு, திடீர்னு இப்படி பேசுகிறாருன்னு நினைக்காத. குடும்பத்தில் வெள்ளக்கொடி, குடும்பத்தில் சரண்டர். செருப்பை கட்டிட்டு வீட்டுக்குள்ளே போன உடனே துணை அல்லது துணைவர் எது சொன்னாலும் ஏசு ஏசு ஏசுன்னு போயிடுங்க. ஏதாவது பிடிக்காத சமயத்தில் கோபத்தில் பேசினா கூட அவங்க நல்லா இருக்கிற நேரத்தில் இப்படி திட்டிய இது நியாயமானு கேளு. தர்க்கம் பண்ணாதீங்க. குடும்பத்தில் நட்பை விடாதீங்க, உறவை விடாதீங்க. பிறர் குடும்ப விஷயத்தில் பஞ்சாயத்து போகாதீங்க, உங்கள் குடும்பம் கெட்டு போய்டும். காதலுக்கும் அதுதான். புரியுதா விருச்சக ராசிக்காரர்களே? எல்லாம் மற்றவங்க இப்படி அப்படின்னுவாங்க. குடும்பம் சிதையாமல் பார்த்து கொள்வது விருச்சகத்துக்கு முக்கியம்.